எல்லாம் காக்கும் நாயகி ஆனந்த மகாசிவ சுந்தரியாக விளங்கக்கூடிய பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலா ஞானபீடத்தினுடைய அருளாசியோடு இன்றைய மகா சிந்தனையிலேயே அகஸ்திய மகாமுனிவர் ஹயக்ரீவரை எப்படி சந்தித்தார் என்று சிந்திக்க இருக்கின்றோம். அனுதினமும் நிகழ்த்தக்கூடிய இந்த மகா சிந்தனை அனைவருடைய ஞானத்தையும் உபதேசங்களுடைய மிக சிறந்த ஞானமாக விளங்குகின்றது. அகஸ்திய மகாபெருமானானவர் மூன்று லோகங்களும் இப்படி சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய கால நிலையில அப்படி இமயமலை பகுதியிலிருந்து தென்தேசம் நோக்கி வருகின்றார். அப்படி தென்தேசம் நோக்கி வருகின்ற வழியிலே இங்கு வாழக்கூடிய மக்கள் எல்லாம் பார்த்து வருகின்றார். எல்லா ஜீவராசிகளையும் பார்த்து வருகின்றார். அப்படியே மனிதர்கள்லாம் எப்படி வாழ்கின்றார்கள், எப்படி வாழ்க்கை நடத்துகின்றார்கள் என்று பார்த்து வரும்பொழுது ரொம்ப வருத்தப்படுறார். ஏன் வருத்தப்படுறாருன்னா, எல்லா மனிதர்கள் மக்கள் எல்லாம் என்ன பண்றான்னா, உணவு உட்கொள்வது, தூங்குவது, காமசுகத்திலே ஈடுபடுவது, இது போன்ற செயல்களே ஈடுபட்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு முக்திக்கான வழி என்னவென்று தெரியாமல், அதற்கான எந்தவித முயற்சியும் இல்லாமல் அந்த ஒரு அஞ்ஞானத்தினுடைய பிடியிலே இருக்கின்றார். ஒரு ஞானம் பெறுவதற்கான வழிகள் என்னவென்று தெரியாமல் அஞ்ஞானத்தினுடைய இருளை சூழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன பண்ணுவோம்? உணவு உட்கொள்வது, பொருள் சேர்ப்பது, தேவையற்ற இச்சை மீது கொள்வது. இச்சைனது காமசுகம் மட்டும் இல்லை. இச்சை என்பது ஒரு பொருளை அடைய வேண்டும், ஒரு பொருள் தனக்கே வேண்டும் என்று சொல்வதுதான் இச்சைன்னு சொல்லுவோம். அப்போ உணவு உட்கொள்வது, பொருள் மீது ஆசை கொள்வது, தூங்குவது, இது போன்ற ஒரு மேலோட்டமான வாழ்க்கை மேலோலகத்திருக்கக்கூடிய இச்சையான இன்பத்திற்கு ஆட்கொள்ளப்பட்டு வாழ்ந்து வருகின்றார்கள். இதை கண்டவருக்கு அகஸ்திய மகாபெருமானுக்கு ரொம்ப வருத்தம். ஞானம் பெற வேண்டுமே, அகிலமெல்லாம் காக்கக்கூடிய இந்த இவர்கள் எப்படி ஞான வழியை அடைவதற்கான ஒரு வழி என்னவென்று நமக்கு தெரியவில்லையே, இதில் எப்படி இவர்களுக்கு ஞானம் அடைய வைப்பது? தேவாதி தேவர்கள் எல்லாம் ரிஷிகள் எல்லாம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான தவம் ஏற்றுவார்கள், மிகப்பெரிய யாகம் நடத்துவார்கள். ஆனால் இவர் ஒரு பாமர மக்கள், எளிய மக்களாக இருக்கின்றார்களே, அவர்களால் எப்படி யாகம் நடத்த முடியுமா? மிகப்பெரிய பிரம்மாண்டமாக தவம் செய்ய முடியுமா? நெடுங்கால காலம் இந்த காலம் தவம் செய்ய முடியுமா என்று ரொம்ப வருத்தப்படுறார். வருத்தப்பட்டு அப்படியே சுற்றி வரும்பொழுது காஞ்சி மகாநகரை அடைகின்றார். காஞ்சி மகாநகரை அடைந்து காஞ்சி காமாட்சி ஏகாம்பரநாதனுடைய ஆலயத்தினுடைய பூஜை வழிபாடுகள் செய்து அங்கு ஆலய தரிசனங்கள், தலதீர்த்தங்களில் நீராடி அம்மையப்பனை பூஜித்து வழிபாடு செய்து தரிசனம் செய்து ஒரு மிக பிரம்மாண்டமான மிகப்பெரிய தவம் தச அவதார நாயகனாக விளங்கக்கூடிய மாலோனை நோக்கி, பெருமாளை நோக்கி, திருமாலை நோக்கி மிக பிரம்மாண்டமான கடுங்கால தவம், நெடுந்தவம் புரிகின்றார், கடுமையான தவம் புரிகின்றார். அப்படி தவம் புரிகின்ற பொழுது பெருமாளானவர் காட்சி தருகின்றார். அகஸ்திய மகாமுனிவரே, நீ செய்த தவங்களை கண்டு நாங்கள் மெச்சினோம். நீ கண்ட தவத்தின் பயனாலே நாங்கள் இன்று காட்சி தருகின்றோம். உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமே கேள் என்று கேட்கின்றார். அகஸ்திய மகாபெருமான் கேட்கின்றார், மாலவா, மகாதேவா, வாசுதேவா, இங்கே வாழக்கூடிய பூலோக மக்கள் எல்லாம் தனக்கு வாழ்க்கைக்கு தேவையான முக்தியை அடைவதற்கு என்ன வழி என்று தெரியாமல் அஞ்ஞான இருளை சூழ்ந்து கொண்டு அப்படி உணவை உட்கொள்வது, தூங்குவது, காமசுகத்தில் ஈடுபடுவது, இது போன்ற அஞ்ஞான இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஞான வழிக்கான எந்த வழியும் தெரியவில்லை அவர்களுக்கு. அவர்கள் ஞான வழியை, ஞானத்தினை அடைவதற்கும் முக்தி அடைவதற்கும் உண்டான எளிய வழியை கூறுங்கள். அவர்கள் வந்து ஒரு பாமர மக்கள், எளிய மக்கள், மிக பிரம்மாண்டமான யாகங்கள் நடத்த முடியாது, மிகப்பெரிய யாகம்லாம் அவர்களால் செய்ய முடியாது. அது மட்டுமல்ல, நெடுங்கால தவம், கடுந்தவம்லாம் அவர்களுக்கால புரிய முடியாது. ஒரு எளிய பாமர மக்கள், அவர்களுக்கு எளிமையாக அவர்கள் எப்படி ஒரு ஞானத்தை அடைவது, முக்தியை அடைவதற்கு வழியை கூறுங்கள் என்று எளிமையான வழியை கேளுங்கள், இதுவே என்னுடைய வரமாக தாருங்கள்னு கேட்கின்றார். அகஸ்திய மகாமுனிவரே, உன்னை கண்டு நாங்கள் ரொம்ப மெச்சுறோம். ஏன்னா நீ உனக்கு என்ன உனக்காக தேவையை எண்ணி நீ இந்த வரத்தை கேட்கல, பொது வாழ்க்கையாக இருக்க வாழக்கூடிய மக்களுக்காக எண்ணி இந்த வரத்தை கேட்கிற, அதற்காகவே நாங்கள் இதற்கான வழியை நாங்கள் கூறுகின்றோம் என்று கூறுகின்றார். இதற்கான வழியானது நான் ஏற்கனவே சிவபெருமானிடம் கேட்டபொழுது அவர் அதற்கான வழியை உபதேசித்திருக்கின்றார். நீ கேட்ட இதே கேள்வியை பிரம்மமுனிவரும் கேட்டிருக்கின்றார், அவருக்கு நாங்கள் ஏற்கனவே உபதேசித்திருக்கிறோம். அதுபோல மீண்டும் இந்த கேள்வியை நீ கேட்கின்றாய், அதுபோல இதற்கான வழியை எளிமையாக கூறுகின்றோம் என்று கூறுகின்றார். அப்ப அதற்கான வழியை கூறுகின்றார். அகிலமெல்லாம் காக்கும் நாயகி, ஆனந்த மகாசிவ சுந்தரியாக விளங்கக்கூடிய, மகாதிரிபுர சுந்தரியாக விளங்கக்கூடிய அன்னை பராசக்தியை வணங்கினாலே போதும். எளிமையான வழிதான், வேற ஒன்றும் இல்லை. கடுமையான தவம் பண்ணணும், மிக பிரம்மாண்டமாக யாகம் பண்ணணும், பூஜை பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை. அகிலங்கள் காக்கும் நாயகி, ஆனந்த மகாசிவ சுந்தரியாக விளங்கக்கூடிய அன்னை பராசக்தி இருக்கா பாரு, அம்பாள் இருக்கா பாத்தியா? இப்ப அம்பாளை, அன்னை பராசக்தியாக இருக்கக்கூடிய அம்பாளை அப்படி தினம் அனுதினமும் நீங்கள் தொழுது வந்தாலே போலும். எளிமையான பூஜை. எப்படி பூஜை பண்ணலாம்? அதாவது உங்களுக்கு எளிமையாக அஞ்ஞானத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அறியாமையால் செய்த பூஜை எதுவான்றாலும் ஏற்றுக்கொள்வாள் அம்பாள்.
இப்படிதான் அந்த முறையாக பூஜை பண்ணணும்னு தேவையில்லை. எல்லாரும் அறிந்தவர்கள் முறையாக செய்ய வேண்டும். அஞ்ஞானம், அதாவது எதுவும் அறியவில்லை, எனக்கு ஒன்றுமே தெரியலமான்னு தெரிஞ்சாக்கா எப்படி என்னப்படி அந்த பாவனையோடு மன வருத்தத்தோட, அம்மா எனக்கு எதுவுமே தெரியல அம்மா, நான் உனக்காக பூஜை பண்ணுறேம்மா, அந்த பூஜையை நீ ஏற்றுக்கொள்ளம்மான்னு சொல்லி அப்படி பூஜை பண்ணினாக்கா நிச்சயமாக அம்பாள் ஏற்றுக்கொள்வாள் அந்த பூஜையை என்று சொல்கின்றார். அப்போது அம்பாள் ஏற்றுக்கொள்ளுகின்றாள் அந்த பூஜையை. எப்படி ஏற்றுக்கொள்கின்றாள்? நீ ஏதும் அறியாமல் பூஜை செய்கின்றாள் என்றால், எனக்கு எதுவுமே தெரியவில்லை, என்னை இந்த பூஜையை நான் ஏதாவது தவறு செய்தால் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நீங்கள் அந்த பாவனையோடு, மன வருத்தத்தோடு, மன உவமையோடு நீங்கள் நிச்சயமாக பூஜை செய்தால் அந்த பூஜையை ஏற்றுக்கொள்கின்றால் நிச்சயமாக ஞானமான வழி இருக்கின்றது என்று சொல்கின்றார். அப்போ வாசுதேவா, நீங்கள் சொன்ன இதற்காக வழியை நாங்கள் நிச்சயமாக எளிய பாமர மக்கள் எல்லாம் கடைபிடிப்பார்கள். அது மட்டுமல்ல, அகிலங்களாக்கும் நாயகி ஆனந்த மகாசிவ சுந்தரி பற்றி, மகாதிரிபுர சுந்தரி அவதாரங்கள் பற்றிலாம் நீங்கள் கூறணும். அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய அவதாரம் எப்படி, அவங்களுடைய ரூபம் எப்படி, அவங்களாம் எப்படிப்பட்டவங்க, அவனுடைய அவதாரம் எப்படி, ரூபம் எப்படி, அவ எப்படி அவதரிச்சா, அவளுடைய பிரம்மாண்டமான லீலைகள்லாம் என்ன, இதை பற்றி விளக்கமாக கூறுங்கன்னு சொல்றார். அகஸ்திய மகாமுனிவரே, நீ கேட்பது சரிதான். ஏன்னா அகிலங்கள் காக்கும் நாயகி பராசக்தியாக இருக்கக்கூடிய அன்னை பரமேஸ்வரியை வந்து நான் இப்போ சொல்லணும்னாக்க இந்த ஒரு யுகம் பத்தாது, பல யுகங்கள் வேண்டும். இதை வந்து நான் இப்படியே உனக்கு சொல்ல முடியாது, ஒரு குருமூர்த்தமாக தான் உனக்கு சொல்ல முடியும், ஒரு குருமூர்த்தமாக உபதேசம் செய்ய முடியும். இதை நீ வந்து ஒரு வரமாக கேட்ட, அதற்கான வரதை நீ வரமாக கேட்டாய், அதற்கான வரத்தை தாங்கள் அளித்து விட்டோம். ஆனால் நீ கேட்ட இந்த கேள்விற்கு ஒரு குருமூர்த்தமாக உபதேசம் செய்வோம். அதற்கு ஹயக்ரீவர் என்ற என்னுடைய அவதாரமாக இருக்கின்றார்கள். நிச்சயமாக ஹயக்ரீவர் அவதாரத்திலே உனக்கு தேவையான எல்லா கேள்விகளுக்கும் ஹயக்ரீவர் விடையளிப்பார் என்று சொல்லி திருமாலானவர் மறந்து விடுகின்றார். அப்படி ஹயக்ரீவரை நோக்கி அகஸ்திய மகாபெருமானானவர் செல்ல முயற்சிக்கின்றார். ஹயக்ரீவரை காண வேண்டும், ஹயக்ரீவரை காணணும். ஹயக்ரீவரை பார்த்தாதான் தனக்கு தேவையான எல்லா கேள்விகளுக்கும் விடை தெரியும். அது ஹயக்ரீவரை பார்த்து அகத்தியர் கேட்டாதான் அது நமக்கே விடை தெரியும். ஏன்னா அம்பாளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலாக இருக்கும் இல்லையா? அப்போ அம்பாளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், ஆவலாக இருக்கோம்னாக்க யாருக்கு இது முதல்ல தெரியணும்? அகஸ்திய மகாபெருமானுக்கு தெரிஞ்சதுனால தான், அவங்களாம் நமக்கு உபதேசம் செய்ததுனால தான் இப்போ அம்பாளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அம்பாளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? அகஸ்தியர் முதல்ல ஹயக்ரீவர் சந்திக்கணும். சரி, ஹயக்ரீவர் எப்படி அவதரித்தார்? ஹயக்ரீவருங்கிறது யாரு? அகஸ்திய மகாபெருமானை பற்றி பார்த்தோம், மிக சிறந்த ரிஷி.
அப்போ ஹயக்ரீவர் வந்து திருமால் அவதாரமாக, பெருமாள் அவதாரமாக இருக்கக்கூடியவர் ஹயக்ரீவர். ஏன்னா அந்த கதையிலே அகஸ்தியரும் ஹயக்ரீவர் மகாதேவர் முனிவரும் தான் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றார்கள் சொன்னோம். இவருடைய உரையாடல் என்று சொன்னோம். அப்ப ஹயக்ரீவர் யாரு, அவரை பத்தி பார்ப்போம். இப்ப ஹயக்ரீவர் யாருன்னாக்க பிரம்மா வந்து படைக்கும் கடவுள், படைக்கும் சக்தியாக இருக்கக்கூடியவர். நம்ம முன்பே சொன்னது போல ஒவ்வொரு ரூபத்திற்கும் உள்ளே ஒரு சக்தி இருக்கின்றது. படைக்கும் சக்தியாக விளங்கக்கூடியவள் அன்னை பராசக்தி. படைக்கும் கடவுளாக பிரம்மா இருந்தாலும் படைக்கும் சக்தியாக விளங்கக்கூடியவள் சக்தி தேவி. அன்னை பராசக்தி தான் படைக்கிறா, அன்னை பராசக்தி தான் காக்கிறா, அன்னை பராசக்தி தான் அழிக்கிறா. அப்படி படைப்பவளும் அவளே, காப்பவளும் அவளே, அழிப்பவளும் அவளே. ஒரு சக்தி ஒவ்வொரு ரூபத்திலையும் ஒரு சக்தியா இருந்து காக்கக்கூடியவள், அழிக்கக்கூடியவள், படைக்கக்கூடியவள் எல்லாமே அவளே தான். அப்போ நாம என்ன பண்றோம்னாக்கா, நம்ம ஒரு செயல் செய்யறோம்னாக்கா நம்ம செயலை செய்ய வைப்பது சக்தி, பராசக்தி. நாம எதுவுமே செய்யல, நம்ம செய்ய வைப்பது யாருன்னா அன்னை சக்தி தேவி தான். அப்போ நம்மளை செய்ய வைக்கிறாங்க இல்லையா சக்தி. அப்போ பிரம்மதேவர் என்ன பண்றாருன்னா படைக்கிறார், அந்த லோகத்தை படைக்கின்றார், மனிதர்களை படைக்கின்றார், பல ஜீவராசிகளை படைக்கின்றார், எத்தனையோ எல்லாத்தையும் படைக்கின்றார். அப்படி படைக்கும் பொழுது அவருக்கு ஒரு கர்வம் ஏற்பட்டிருந்தது. நான் படைக்கின்றேன் என்ற கர்வம். எப்போதுமே நான் என்ற கர்வம் ஏற்படக்கூடாது. பிறர் சொல்லலாம், நீங்க எல்லாமே செய்றீங்க ஐயா, சிறப்பாக செய்றீங்கன்னு சொல்லலாம். ஆனா நான் சிறப்பாக செய்கின்றேன், நான் தான் சிறப்பாக செய்கிறேன், நான் மட்டும்தான் செய்கின்றேன் என்ற ஒரு செயலை சொல்லக்கூடாது. அப்ப நான் சிறப்பாக செய்கின்றேன் என்ற ஒரு செயலை சொல்லாமல், நான் அதாவது அன்னையினுடைய அருளாலே, அன்னை பராசக்தியினுடைய அருளாலே எல்லாம் செய்கின்றேன் என்று சொன்னால் சரியாக இருக்கும். அப்போ நான் படைக்கின்றேன் என்று சொல்லி பிரம்மாவுக்கு கர்வம் ஏற்பட்டதுனால அந்த படைக்கும் சக்தியை அவரை விட்டு போயிட்டாங்க. நான் என்று ஒரு கர்வம் இருந்தாவே அங்கு நம்மளுடைய உள்ளே இருக்கக்கூடிய சக்தி வெளியே போயிடுவா. அதே மாதிரி எப்படி இருக்குன்னா அந்த லக்ஷ்மி கடாட்சம், சரஸ்வதி, அதே மாதிரி நான் என்ற கர்வம் வந்தாவே உள்ளே இருக்கக்கூடிய சக்தி வந்து வெளியேறிடுவா, அம்பாள் வெளியே போயிடுவா. அதனால நான் என்று நான் படைக்கின்றேன் என்ற கர்வத்தினாலே உள்ளே இருக்கக்கூடிய படைக்கும் சக்தி வெளியேறிவிட்டால் படைக்க பிரம்மாவால் படைக்க முடியல. இந்த மந்திரத்தை சொல்றார், எந்த ஒரு படைக்கும் கூடிய எதுவுமே ஜீவராசிகள்லாம் உருவாகலை. மந்திரத்தை சுபதேசிக்கு எதுவும் சொல்றாரு, எதுவுமே படைப்பே வரல. உடனே ரொம்ப வருக மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்காரு, எதுவுமே படைப்பே வரலங்கும் பொழுது ரொம்ப மனசுக்கு இதாயிடுச்சு, கஷ்டமாயிடுச்சு. என்னப்பா நம்ம படைக்கும் இவ்வளோ படைத்தனால இவ்வளோ நாள் படைச்சோம், படைக்க எதுவுமே படைக்க முடியலன்ட்டு இங்கே என்ன பண்ணுறாரு வாசுதேவர் பெருமாள்கிட்ட போய் கேட்குறார். வாசுதேவா, மகாதேவா, இதை மாதிரி நான் மந்திரத்தை சொல்லி தான் எல்லாத்தையும் படைச்சிட்டு வந்தேன். இப்போ என்னன்னாக்கா எதுவுமே படைக்க முடியல, எதுவுமே செய்ய முடியல, என்ன ஒரு செயல்னே தெரியல, எதனால் என்ன தெரியல, என்னால் படைக்கவே முடியவில்லை, மந்திரத்தை சொன்னால் எதுவுமே உருவாக மாட்டேங்குது, படைக்க முடியலன்னு சொல்கிறார். அதற்கான காரணங்களை சொல்கின்றார். பிரம்மதேவரே, நீ நான் என்ற அகங்காரம் கொண்டாய், நான் என்ற அகந்தை கொண்டதனாலே உன்னில் இருக்கக்கூடிய அன்னை பராசக்தியானவள் வெளியேறிவிட்டாள். அகிலங்கள் காக்கும் நாயகி அன்னை மகாதிரிபுர சுந்தரியாக இருக்கக்கூடிய பராசக்தி, உள்ளே இருக்கக்கூடிய சக்தி தான் படைச்சாலே தவிர நீ படைக்கல. உள்ளிருக்கக்கூடிய சக்தியை மறந்து நீ நான் படைக்கின்றேன் என்ற அகந்தை கொண்டதினாலே அவள் என்ன பண்றாள், ஒருத்தன் உள்ளே இருக்கக்கூடிய சக்தி வந்து வெளியேறிவிட்டாள். இனிமேல் உன்னால் படைக்க முடியாது. அதற்கு நீ என்ன பண்ணணும்னா பல பல பலகால யுகங்கள் தவங்கள் இருந்து அன்னை பரமேஸ்வரியாக இருக்கக்கூடிய அகிலங்கள் காக்கும் நாயகியாக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக இருக்கக்கூடிய பராசக்தி மகாதிரிபுர சுந்தரியை லலிதாம்பிகையை மகாதிரிபுர சுந்தரியாக விளங்கக்கூடிய அன்னை லலிதாம்பிகையை எண்ணி, அம்மா இதுமாதிரி நான் தவறு செய்து விட்டேன், எனக்கு மீண்டும் அந்த படைக்கும் சக்தியை கொடு, மீண்டும் என் உள்ளே வர வேண்டும் என்று சொல்லி நீ நெடுங்கால தவம் செய்தாதான் அதற்கு வந்து நிச்சயமா பலன் இருக்கும், உன்னால் படைக்க முடியும் என்று சொல்கின்றார். சரி, அதுக்கு போல நான் யாகங்களுக்கு ஏற்பாடு பண்றேன்னு சொல்லி மிக பிரம்மாண்டமாக அஸ்வமேத யாகம் பிரம்மதேவர் செய்ய தொடங்குகின்றார். அப்படி தொடங்குவதற்கு முன்பு மறுபடியும் திருமால்ட்ட கேட்கிறார், வாசுதேவா, நான் உன்னை என்ன பண்ண போறேன்னாக்க, அது மிகப்பெரிய பல யுகங்களாக நெடுங்கால தவம் செய்ய போறேன். அப்படி செய்யும் பொழுது அசுரர்களாலும் மற்றவர்களாலும் எனக்கு அந்த தவத்தில் தடைகள் ஏற்படும். அந்த என்னுடைய யாகத்தை தடைகள் பண்ணுவா. ஏன்னா இந்த யாகம் முழுமையாக நடக்கக்கூடாது. இப்போ இருக்கு என்ன என் உள்ளேயே உள்ள சக்தி இல்லை, சக்தி போயிட்டா. அப்படி இருக்கும் பொழுது என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏதாவது யாராவது வந்து தடங்கள் பண்ணுனாக்க என்னுடைய யாகத்தையோ என்னுடைய தவத்தையோ கலைத்தால் எதிர்த்து என்னால் எதுவுமே செய்ய முடியாது. அசுரர்கள் வந்து என்னுடைய இந்த யாகத்தினை கலைத்தாக்க தடை செய்தாக்க என்னை எதிர்த்து எதுவுமே செய்ய முடியாது. அதனால் இந்த யாகம் முழுமையாக நிறைவடையும் வரையில் நீ தான் முழுமையாக காத்து தரணும்ட்டு பெருமாள்கிட்ட வேண்டுகின்றார். அதுபோல இப்படி பல யுகங்களாக செய்யக்கூடிய தவத்தை யாகத்தினை முழுமையாக காத்து வருகின்றார். அப்படி காத்து வருகின்ற பொழுது முழுமையாக அந்த யாகம் நிறைவேறுகின்றது. யாகம் நிறைவேறியவுடன் பிரம்மாக்குள்ளேயே இந்த இருக்கக்கூடிய அந்த சக்தி மீண்டும் வருகின்றாள். அன்னை பரமேஸ்வரியானவள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய அன்னை பராசக்தியானவள் அகிலங்கள் காக்கும் நாயகியாக விளங்கக்கூடியவள் தேவி மகாபராசக்தி அருளி மீண்டும் அன்னை பராசக்திக்கு மீண்டும் பிரம்மதேவருக்கு இந்த படைக்கும் சக்தியை அளிக்கின்றாள். அதுபோல அவருக்கு நெடுங்கால தவம், இந்த தவத்தின் இப்போ நெடுங்கால தவம் இந்த யாகத்தினை காத்ததுனால பெருமாளுக்கே என்ன ஆயிடுச்சுனாக்க களைப்பு வந்துருச்சு. விஷ்ணு பகவானுக்கு களைப்பு வந்துருச்சு. களைப்பு வந்தோடனே என்ன பண்ணார்னா அந்த வில்லுடைய முகப்பை வில்லை தரையில் ஊன்றி தன்னுடைய முகத்தை என்ன பண்ணார்னா அப்படியே முகத்தை வைத்து உறங்கிவிட்டார். நெடுங்கால தவம், நெடுங்காலமாக அப்படி பல யுகங்களாக இந்த யாகத்தினை காத்தார்லவா, கொஞ்சம் கூட உறக்கம் இல்லாமல் ரொம்ப, அதாவது கொஞ்சம் கூட கண் அசரல, அவ்வளோ ரொம்ப ரொம்ப கூட கண் அசராமல் அங்கேயே போய் அசுரர்களை போரிட்டு இந்த யாகத்தினை காத்ததுனால விஷ்ணு பகவானுக்கு ஒரு களைப்பு வந்துட்டு, வந்தவனை என்ன பண்ணுறாருனாக்கா அப்படியே களைப்பு வந்ததுக்கப்புறம் இந்த வில்லுடைய முகப்பை தன்னுடைய முகத்தில் வைத்து தரையில் ஊன்றி அப்படியே ஒரு கணம் அப்படியே உறங்கி விடுகின்றார். உறங்கி விடோன்னே ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று விடுகின்றார். படைக்கும் தொழில் நடக்கின்றது, காக்கும் தொழில் நடக்கவில்லை. விஷ்ணு பகவான் உறக்கத்தில் இருக்கின்றார். தேவர்களெல்லாம் வந்து வேண்டுகின்றார், போற்றுகின்றார், துதிக்கின்றார்கள். விஷ்ணு பகவானை எழுப்ப முடியல. உலகங்கள் காக்கும் நாயகன், அவரை தட்டி எழுப்ப முடியாது. எப்படி எல்லாருக்கும் ரொம்ப அச்சம். பிரம்மா எழுப்ப முடியல, தேவர்கள் தேவாதி தேவர்கள்லாம் எழுப்ப முடியல. என்ன பண்றதுன்னு கேட்கும்போது பிரம்மா சொல்றார், தேவர்களை இந்திர பகவானை நீ கரையான் ரூபமாக செல் ரூபமாக எடுத்து அந்த வில்லினுடைய நாணை அறுத்து விடு. நாணை அறுத்தாலே வில் அசைவு ஏற்படும். அந்த வில் அசைவுல பெருமாளானவர் விழித்துக் கொள்வார். அப்போ வந்து தூக்கம் கலைஞ்சிரும் சொல்றார். அதன்படி என்ன பண்றாங்கன்னாக்க அந்த இந்திரதேவனானவர் கரையான் ரூபமாக செல் ரூபமாக எடுத்து வில்லுடைய நாணை அறுத்து விடுகின்றார். அப்படி அறுத்த உடனே என்ன ஆகுதுனாக்க அந்த இழுத்து நன்கு இழுத்து கட்டப்பட்ட நான் அறுத்த உடனே திருமாலுடைய கழுத்தை அறுத்து கொண்டு தலை தனியா உடல் தனியாக தனியாக போயிடுது, துண்டா போயிடுச்சு. எல்லாருக்கும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியல. என்னப்பா நம்ம இப்படி செய்ய நினைச்சு நம்ம என்ன செஞ்சோம், அவரை எழுப்பதானே இது மாதிரி தூக்கத்தை கலைப்பதற்காக எழுப்பதற்காக இது மாதிரி செயல் செஞ்சோம், அவருடைய தலையை துண்டாகி விட்டதே, இப்ப நம்மளை யாரு காப்பா, நம்ம வேற அசுரர்கள் வேற இப்படி கொடுமைப்படுத்துறாரே, இப்படி கொடுமைப்படுத்தி இருக்கும்போது நம்மளை யாரு காப்பான்ட்டு ரொம்ப வருத்தத்தில் இருக்கான். ரொம்ப மன கஷ்டம் ரொம்ப இருக்க, அதாவது உறக்கத்தில் இருந்தவர் முழுமையாக இல்லாமல் போயிட்டாரேன்ட்டு. ஏன்னா இப்போ என்ன கொடுமை காலம்னாக்கா ஹயக்ரீவன் என்ற குதிரை முகம் கொண்ட அசுரன் வேற தேவர்களை துன்புறுத்தி வருகின்றான், ரிஷிகளை துன்புறுத்தி வருகின்றான், மக்களை துன்புறுத்தி வருகின்றான். இந்த கொடுமை இருக்கும்போது காக்கும் கடவுளாக விஷ்ணு பகவானும் இல்லாமல் இருக்காரே, நம்ம எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வருவது, எப்படி யார் நம்மளை காப்பாற்றுவான்ட்டு மறுபடியும் என்ன பண்ணுறாங்கன்னா, அகிலங்கள் காக்கும் நாயகி ஆனந்த மகாசிவ சுந்தரியாக இருக்கக்கூடிய மகா பரமேஸ்வரி திரிபுர சுந்தரியை வணங்கி மறுபடியும் போற்றி அவர்களை வணங்குகின்றார்கள். மகா திரிபுர சுந்தரி தரிசனம் தரார். மகா திரிபுர சுந்தரி லலிதாம்பிகை ஆனவள் தரிசனம் தந்து அகிலங்கள் காக்கும் நாயகியாக விளங்கக்கூடிய அன்னை பராசக்தியானவள். அப்படி ஏன் இதுக்கு என்ன காரணம்னாக்க, ஹயக்ரீவன் என்ற அரக்கன் குதிரை முகம் கொண்டவனாக இருக்கின்றான். குதிரை முகம் கொண்டவன் என்ன வரங்கள் வாங்கியிருக்காருன்னா, தன்னை போலவே முகம் கொண்ட ஒருவனால் தான் எனக்கு அழிவு வேண்டும், மரணம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக அந்த ஹயக்ரீவன் என்ற அசுரன் போரிட்டு வருகின்றான். அப்போ அவனை அழிப்பதற்காகவே காக்கும் கடவுளாக விஷ்ணு பகவானுடைய இந்த அவதாரம் ஏற்பட போகின்றது. அப்போ பிரம்மா பண்ணார் இல்லையா இந்த யாகம், அதுலேருந்து இந்த யாக பசுவாக இருக்கக்கூடிய இந்த குதிரை முகத்தை கொண்டு வந்து பொறுத்துங்க, விஷ்ணு பகவான் உயிர்த்தெழுவார்னு சொல்கிறாங்க பராசக்தி. அது போலவே என்ன பண்ணுறாங்க, யாக பசுவாக இருந்த இந்த குதிரை முகத்தை கொண்டு வந்து விஷ்ணு பகவானுடைய திருக்கழுத்திலே பொறுத்த உடனே பகவானானவர் உயிர்த்தெழுகின்றார். மீண்டும் காக்கும் கடவுளாக ஹயக்ரீவனுடைய அவதாரமாக உருவெடுத்திருக்கின்றார். அப்போ அகிலங்கள் காக்கும் நாயகி பராசக்தி சொல்றா, நீனும் கர்வம் கொண்ட காரணத்தினாலே உன்னை தலை துண்டானது. இந்த படைக்கும் நாயகனாக விளங்கக்கூடிய பிரம்மா செய்த யாகத்தினை நான் தான் காத்தேன் என்ற ஒரு கர்வம் கொண்டாய், அதனாலே உன்னோட தலை துண்டானது என்று பதிலளிக்கின்றார். அதனால் உன்னோட தலை துண்டானதும் இந்த ஹயக்ரீவர் அவதாரத்திற்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. இந்த ஹயக்ரீவர் அவதாரமானது நீ குருமூர்த்தமாக ஏற்பாய். அந்த குருமூர்த்தமாக அகஸ்திய மகாபெருமானவர் மிக பிரம்மாண்டமான ரிஷி, அவர் உன்னை சந்திப்பார். அப்படி உன்னை சந்தித்த உடனே அவருக்கு என்னை பற்றிய உபதேசங்கள் பற்றி, அதாவது லலிதாம்பிகை பற்றிய உபதேசங்கள், ஸ்ரீவித்யா உபதேசங்கள் செய்துவிட்டு நீ வைகுண்டம் அடைவாய் என்று சொல்லி மறைந்து விடுகின்றார். என்னன்னாக்க, அகிலங்கள் காக்கும் நாயகியாக விளங்கக்கூடிய அன்னை பராசக்தியை பற்றி உபதேசம் செய்யணும். அப்படி ஹயக்ரீவர் அகஸ்திய மகாபெருமானுக்கு உபதேசம் செய்துவிட்ட பிறகு வைகுண்டம் செல்வாய் என்று சொல்லி அன்னை பராசக்தியானவள் மறைந்து விடுகின்றாள். அப்படி அகஸ்திய மகாபெருமானானவர் ஹயக்ரீவருடைய அவதாரம் பற்றி இந்த பகுதியிலே பார்த்தோம். அகஸ்திய மகாபெருமானானவர் எப்படி சந்திக்கின்றார், அன்னை லோபாமுத்ரா தேவியினுடைய மகிமையை பற்றி அடுத்த பகுதியிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள். பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலா ஞானபீடம் தொடர்ந்து இந்த உபாசனை வழங்கிக் கொண்டு வருகின்றது. நன்றி, வணக்கம்.